விருத்தாச்சலத்தில் ஏபி ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் சார்பில் மூன்றாம் ஆண்டு மினி மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே வெண்கரும்பூர் கிராமத்தில் உள்ள ஏபி ஸ்போர்ட்ஸ் கிளப் தொண்டு நிறுவனம் மற்றும் பெண்ணாடம் லயன்ஸ் சங்கம் சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாநில அளவிலான மூன்றாவது ஆண்டு மினி மராத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மினி மராத்தான் போட்டியானது விருத்தாச்சலம் அரசு கவுஞ்சியப்பர் கல்லூரி நுழைவுவாயில் அருகிலிருந்து வெண்கரும்பூர் பேருந்து நிறுத்தம் வரை பதிமூன்று கிலோமீட்டர் வரை நடைபெற்றது. இந்த மினி மராத்தான் ஓட்டம் தலைவர் கருத்திருமன், செயலாளர் நாகராஜன், பொருளாளர் நாகராஜன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் மாநிலம் முழுவதும் இருந்து ஏராளமான இளைஞர்கள், இளம் பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாய், இரண்டாவது பரிசாக எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய், மூன்றாவது பரிசாக ஏழாயிரம் ரூபாய், நான்காவது பரிசாக ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாய், ஐந்தாவது பரிசாக நான்காயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அனைத்து இளைஞர்கள், இளம் பெண்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. இதில் முரளி, வெண்கரும்பூர் வினோத், வசந்தி, ஆனந்த், இந்துமதி, சுரேஷ், பழனியப்பா ஜுவல்லரி சுதா, ரமேஷ், நளினி நாகராஜன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். மேலும் அன்வர் பாஷா சிறப்பு பரிசுகளையும் கேடயங்களையும் வழங்கினார்.
எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்க இருப்பவர் ஓடி வருகின்ற அந்த சகோதரிகளுக்கு கைப்பற்றி அனைத்து பொதுமக்களும்.
காட்டாங்குளத்தூர் ஒன்றிய அஞ்சு ஊராட்சியில் சமுதாய கூடத்தில் பொங்கல் விழா ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி தேவராஜ் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் அஞ்சு ஊராட்சியில் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் தமிழர்களின் பண்டிகையான பொங்கல் திருநாளில் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி பச்சரிசி, பாக்கு வெல்லம் கலந்து பொங்கல் பொங்கி செங்கரும்பு வைத்து சமத்துவ பொங்கல் கொண்டாடி அப்பகுதி மக்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் அஞ்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி தேவராஜ், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் தமிழர்களின் பண்டிகையான பொங்கல் திருநாளில் தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி பச்சரிசி பாகு வெல்லம் கலந்து பொங்கல் பொங்கி செங்கரும்பு வைத்து சமத்துவ பொங்கல் விழா தமிழர்களின் பாரம்பரியமான மாட்டு வண்டியில் பயணம் செய்து சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் உதயா கருணாகரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மரக்காணம் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் தாலுகாவிற்குட்பட்ட காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மரக்காணம் காவல் ஆய்வாளர் பாபு, துணை ஆய்வாளர்கள் நடராஜ், திவாகர், ஏழுமலை, தமிழ்வாணன், ராஜாராம் மற்றும் தலைமை காவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீ என்ன ஓம் காடா நீ போடா வந்து போட்டா போஸ்ட் கொடு.
திட்டக்குடியில் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருக்குறள் முற்றோறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பேருந்து நிலையம் அருகில் திட்டக்குடி திருக்குறள் பேரவை மற்றும் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பில் திருவள்ளுவர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். உலக திருக்குறள் கூட்டமைப்பின் தலைமைத்துறை இயக்குனர் தோழர் அறிவு நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் திட்டக்குடி நகரமன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர் பரமகுரு, உலக திருக்குறள் கூட்டமைப்பின் மாவட்ட தலைவர் அருள்முருகன், செல்வராஜ், வேல்முருகன், செந்தில்குமார் மற்றும் திட்டக்குடி திருக்குறள் வகுப்பில் பங்கேற்கும் மாணவர்கள், ஆர்வம் பெற்றவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டது.
பேரவை சேர்ந்த தோழர்கள், வாழ்க வளமுடன் அமைப்பை சார்ந்த தோழர்கள், எங்கள் பெருமைக்குரிய அருமைக்குரிய அண்ணன் துணைத் தலைவர் மற்றும் தலைவர் மற்றும் பல்வேறு பொதுமக்கள், பெற்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வு கலந்து கொண்டதற்காக எங்களுடைய திட்டக்குடி திருக்குறள் எங்கள் தோழர்கள், எங்களுடைய நண்பர்கள் அனைவர் சார்பிலும் உங்களுக்கு.
சமத்துவ பொங்கல் விழா வேப்பூர் காவல் நிலையத்தில் ஆய்வாளர்கள் தலைமையில் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா வேப்பூர் காவல் ஆய்வாளர் சசிகலா தலைமையில் வேப்பூர் காவல் நிலையத்தில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். காவல் நிலையத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திட்டக்குடி காவல் கண்காணிப்பாளர் மோகன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். இதில் உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரன், சிறப்பு உதவி ஆய்வாளர் ஆறுமுகம் மற்றும் காவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டை நகராட்சி பதினேழாவது வார்டு பகுதியில் பெண்களுக்கான கோல போட்டிகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சி கிழக்கு கந்தசாமிபுரம் பதினேழாவது வார்டு பகுதியில் பொங்கல் திருநாள் மற்றும் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு பதினேழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் செல்வகுமாரி ரமேஷ் பாபு ஏற்பாட்டில் கோலப் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் பல வண்ணங்களில் கோலங்கள் இட்டு போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு ஸ்ரீ சாரதா ஆசிரமம் யத்தீஸ்வரி அமயா பிரியா அம்பா அவர்கள் பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். மேலும் கோலப் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
நிகழ்ச்சியில் தனி வட்டாட்சியர் வேலாயுதம் பிள்ளை, ரோட்டரி சங்கம் முன்னாள் தலைவர் ரமேஷ் பாபு, கோலப்போட்டி தேர்வர்கள் நந்தினி, வார்டு நிர்வாகிகள் மொட்டை நாயக்கர், பிரகாஷ், கோபி, ரமேஷ், அன்புமணி, தமிழ், சாமிதுரை, தீபன், கார்த்திக் மற்றும் வார்டு நிர்வாகிகள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் வந்து நம்ம கந்தசாமிபுரம் பகுதியை சேர்ந்த அனைவரும் சிறப்பாக கல
கரமான தொடக்கம் அதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும்.
திருவள்ளுவர் சிலைக்கு ஐஜேகே மாவட்ட தலைவர் தலைமை நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு திருவள்ளுவர் தினத்தையொட்டி விழுப்புரம் மத்திய மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட தலைவரும் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளருமான செந்தில்குமார் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொருளாளர் பொன்முடி, விழுப்புரம் மத்திய மாவட்ட நிர்வாகிகள் மணம்பூண்டி ஒன்றிய தலைவர் குருமூர்த்தி, ஒன்றிய பொருளாளர் ரமேஷ், ஒன்றிய விவசாய அணி தலைவர் ஏழுமலை, ஒன்றிய இளைஞரணி தலைவர் கிஷோர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
சமத்துவ பொங்கல் விழா வேப்பூர் கிராமத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் தலைமையில் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் கிராமத்தில் எழுச்சி தமிழர் பாராளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் தொல் திருமாவளவன் அவர்களின் வாழ்த்துகளோடு கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி வழிகாட்டுதலோடு ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் ஆலோசனைப்படி மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் கள போராளி பரமசங்கீதா தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்று நூற்றிற்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
ம் பொங்கலோ பொங்கல்.
ஆ குமார், நீ ரெண்டு கூட குமார், நீ ரெண்டு கூட.